கொஞ்சம் பேர் இருப்பா. லெஃப்ட் பாரு, லெஃப்ட் பாரு, பேக் பாரு.
எங்கள் பணியினை செய்வதே முதல் கடமை. துப்புரவு தொழிலாளர்களின் கடமை உணர்வு. இன்று தேர்தல் நாள். மக்கள் அனைவரும் வாக்களிப்பதிலேயே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கும் வேளையில் தங்கள் பணியினை செய்வதில் முழு மூச்சுடன் செயல்பட்டவர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் என்றால் மிகையாகாது. நாட்டை நல்வழியில் நடத்த நல்லவர்களை தேர்ந்தெடுக்க மக்கள் முனைப்புடன் செயல்பட்ட அதே நாட்டை தூய்மையாக வைக்க வீதி வீதியாக சென்று குப்பைகளை சேகரித்து தூய்மைக்கு முதலிடம் அளிக்க செயல்படும் இவர்கள் தங்களது வாக்குரிமையை விட்டுக் கொடுக்காமல் பணி முடிந்ததும் ஓட்டு போடுவோம் என கூறியது இவர்களின் கடமை உணர்வை வெளிப்படுத்தியது. தேர்தல் நாளில் வாழ்த்தக்கூடியவர்கள் இவர்களே.